என்ன கனவு கண்டாங்களோ, எதை எப்படியெல்லாம் நினச்சாங்களோ, காலையிலேயே ஸ்கூலுக்கு போன 3 குழந்தைகள் உயிரிழந்துட்டாங்க. ரொம்பவுமே வேதனையாக இருக்குதுங்க. உலகத்தில் நிறையா மீண்டும் மீண்டும் தவறுகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா, வாழ்ந்து இறந்துட்டால் பரவாயில்ல, வாழ வேண்டிய வயசில் இப்படி பிஞ்சு உயிர்கள் போயிருக்கு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா மீண்டும் மீண்டும் வாழ்க்கை வந்து நிரந்தரம் இல்லை. எப்போ போவோம் எப்போ இருப்போம் அப்படிங்கிறது வந்து என்றைக்குமே நிச்சயம் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் ஒற்றுமையாக இருங்க. ரொம்பவும் வேகமாக ஓடாதுங்க, ஓரளவுக்கு மீடியமாக ஓடுங்க. வேகமாக ஓடினா கண்டிப்பாக இப்படி தான். ஏன்னா அந்த பஸ்ஸு வந்து முடிஞ்ச அளவுக்கு அந்த ரயில்வே கேட்டில் அவர் பார்த்து போயிருந்துருக்கலாம். அவர் ஏதோ ஒரு கவனக்குறைவால் அந்த கேட்டை அடைக்கலை. இவருமே கொஞ்சம் நிதானமாக போயிருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அந்த குழந்தைகளை காப்பாற்றிருக்கலாம். இவருமே வேகமாக வந்து சீக்கிரம் ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நிறைய வந்து பள்ளி குழந்தைகளை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி வேகமாகலாம் போகிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் லேட்டானாலும் பரவாயில்ல, ஸ்கூலுக்கு 5 நிமிஷம் 10 நிமிஷம் லேட்டானாலும் பரவாயில்ல. ஆனால் இப்படி வந்து வேகமாக எங்கேயாவது போய் விபத்தை ஏற்படுத்துறது அப்படிங்கிறது வந்து பெரிய ஒரு